அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நன்மையையும் நாம் விரும்பக்கூடிய நற்செயலையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு மகத்தான ஒரு திக்ரு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. எல்லா நாளையும் நம்ம சிறப்பாக மாற்றிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அமல்களை கொண்டு மட்டும்தான் மாற்ற முடியும். அமல்களை செய்யாமல் நம்ம எவ்வளவு சிறப்புகளை எவ்வளவு சந்தோஷமான விஷயங்களை அடைந்து கொண்டாலும் அது முழுமை பெறாது, அது உண்மையும் கிடையாது. நம்ம நல்ல அமல்களை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான பிரதிபலன் நமக்கு இந்த உலகத்திலையும் கிடைக்கும், மறுமையிலையும் கிடைக்கும். அதனால் ஒவ்வொரு நாளையும் நம்ம சிறப்பாக மாற்றிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அமல்களால் மட்டும்தான் முடியும். அப்படி இன்றைக்கு நம்ம செய்ய போகிற அமல் என்ன அப்படின்னா, அல்ஹம்துலில்லாஹ், நாம் விரும்பக்கூடிய நற்செய்தியை நமக்கு உடனடியாக பெற்றுத்தரக்கூடிய வார்த்தை. அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம லா ஹைர இல்லா ஹைருக்க வலா தொய்ர இல்லா தொய்ருக்க வலா இலாஹ கைருக்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே உன்னிடமிருந்து அல்லாமல் எந்த நன்மையும் என்னிடம் வராது, உன்னிடமிருந்து அல்லாமல் எந்த மகத்துவமும் என்னிடம் வராது, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை. சிறந்த வார்த்தையை கொண்ட ஒரு கலிமா அப்படின்னே சொல்லலாம். அற்புதமான ஒரு வார்த்தை. இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை இன்றைக்கு நீங்கள் வெறும் 4 தடவை சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துஆவை கேளுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் நல்ல விஷயமாக மாற்றி தருவான். இன்னும் நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்க்கக்கூடிய நற்செய்திகள் இந்த ஒரு கலிமாவுக்கு பிறகு கூட உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து சொல்லுங்கள். அல்லாஹ் தஆலா உங்களுடைய ஆசைகளையும் கனவுகளையும் உங்களுக்கு நடத்தி தருவான். மேலும் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் குர்ஆன் முழுவதும் தமிழில் ஓதணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இந்த குர்ஆன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, அதாவது அரபி, தமிழ் தர்ஜுமா மூணும் சேர்ந்த ஒரு குர்ஆன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் ஒவ்வொரு வீடுகள்லையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப், இந்த 2 கிதாபுகளும் உங்களுக்கு வேணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.